அன்பிற்கினிய உறவுகளே, ஆனந்த வணக்கம், வாழ்க வளமுடன். நாம் அரசயோக விதிகள் என்ற தொடர் வீடியோக்களாக முதலமைச்சர்களாக இருந்த பலருடைய ஜாதகங்களை நமது அரசயோக விதிகளோடு எப்படி பொருந்தியிருக்கிறது என்பதை பார்த்து வருகிறோம். நாம் சொல்லுகின்ற அரசயோக விதிகள் அவர்களுடைய ஜாதகத்திலே எந்த அளவிற்கு பலமாகவும் வலுவாகவும் ஒளித்துவமாகவும் சுபத்துவமாகவும் இருக்கிறதோ அந்த அளவிற்கு அவர்களுடைய ஆட்சி அதிகார பலமும் இருந்ததை நாம் ஆய்வு செய்திருக்கிறோம். அந்த வகையிலே தமிழகத்திலே முதலமைச்சர்களாக இருந்த பலருடைய ஜாதகங்களையும் நாம் ஆய்வு செய்து நமது விதிகள் எப்படி பொருந்தி இருக்கிறது என்பதை பார்த்திருக்கிறோம். நாம் சொல்லுகின்ற அரச யோக விதிகள் வலுவாகவும் சுபத்துவமாகவும் ஒளித்துவமாகவும் ஒருவருடைய ஜாதகத்தில் பொருந்தியிருந்தால் அவர் எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் முதலமைச்சராகவும் சுபத்தன்மை வலுத்தன்மைக்கு ஏற்ப பிரதமராகவும் ஆக முடியும் என்பதை பிரதமர் மோடி அவர்களுடைய ஜாதகம் வரை ஆய்வு செய்து நாம் சொல்லியிருக்கிறோம். அந்த வகையிலே நமது அரசுயோக விதிகள் வலுவாக வலுவாக ஒளித்துவமாக சுபத்துவமாக இருந்தால் அவர் அரச யோகத்திற்கு செல்ல முடியும். அதே நேரத்திலே அந்த விதிகள் சுபத்துவம் ஒளித்துவ குறைவாக இருந்தால் அவருடைய ஜாதகம் எப்படி இருக்கும் என்பதையும் நாம் ஆய்வு செய்ய இருக்கிறோம். ஒருவர் அரசியல் கட்சியை ஆரம்பிப்பது, இருப்பது, செயல்படுவது எல்லாமே பதவிகளுக்காகத்தானே, அரச பதவிகளுக்கு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனால் கட்சி ஆரம்பித்த எல்லோருமே பதவிகளை பிடித்து விடுகிறார்களா என்றால் இல்லை. அந்த அளவிலே எத்தனையோ கட்சிகளை நாம் பார்த்திருக்கிறோம். எல்லா கட்சித் தலைவர்களும் உயர்ந்த பதவிகளை அடைந்து விடவில்லை. ஒரு கட்சியை எதிர்த்து அந்த கட்சியிலிருந்து பிரிந்து கட்சி ஆரம்பித்த தலைவர்களே பின்னாட்களில் அதே கட்சியோடு இணைந்த சம்பவங்களை எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அந்த அளவிற்கு அரசியல் அங்கீகாரம் அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் சொல்லுகின்ற அரசயோக விதிகள் பொருந்தியிருக்க வேண்டும். அப்படி இந்த அரசயோக விதிகளான ஒன்பது விதிகளும் ஒருவர் ஜாதகத்தில் பொருந்தாமல் இருந்தால் அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்திருந்தாலும் அவரது நிலை எப்படி இருக்கும் என்பதையும் நாம் ஆய்வு செய்ய இருக்கிறோம். பிறவி கலைஞரான கமலஹாசன் அவர்கள் நடிப்பு, நடனம், பாடல், இயக்கம் என்று கலைத்துறையிலே பன்முகத்தன்மை கொண்ட ஒரு கலை ஞானியாக இருக்கிறார். கலைத்துறையிலே உச்சம் தொட்டவர். தமிழகத்தை தாண்டி இந்தியா முழுமைக்கும் ரசிகர் பலம் கொண்டவர். அந்த அளவிற்கு கலைத்துறையிலே உச்சம் தொட்ட ஒருவர் கடைக்கோடி மனிதர்கள் வரை தெரிந்த புகழடைந்த ரசிகர் பலம் இருக்கக்கூடிய ஒருவர் கட்சி ஆரம்பித்து ஏன் அந்த கட்சி வெற்றி பாதையை நோக்கி செல்லவில்லை என்பதை நாம் அவரது ஜாதகத்தை வைத்து ஆய்வு செய்ய இருக்கிறோம். ஒருவர் அவர் சார்ந்த தொழில்துறையிலே வெற்றி பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அவரது ஜாதகம் நன்றாகத்தானே இருக்க வேண்டும். ஏன் அரசியல் துறை அவர் வெற்றி பெறவில்லை என்பதையும் நாம் ஆய்வு செய்ய இருக்கிறோம். கலைஞானி கமலஹாசன் அவர்களுடைய ஜாதகம் தற்பொழுது திரையிலே தெரிகிறது. துலாம் லக்கணம், மீன ராசி. லக்னாதிபதி தனம் வாக்கு குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்திலேயே இருக்கிறார். அதே நேரத்திலே லக்கணத்திலே பஞ்சமாதிபதியான சனி உச்சமாக இருக்கிறார். அதே லக்கணத்திலே பாக்கியாதிபதியும் அயன சயன போகாதிபதியுமான புதனும் இணைவில் இருக்கிறார். லக்கணம் பலமாகவே இருக்கிறது. ஒரு ஜாதகத்திற்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய பஞ்சமாதிபதியும் பாக்கியாதிபதியும் இணைவில் இருந்துவிட்டாலே, லக்கணத்தில் இருந்துவிட்டாலே அவர் பிறப்பு முதல் யோகக்காரகராக இருப்பார். எல்லா பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய நல்ல ஜாதகமாக இருக்கும். அந்த வகையிலே கமல்ஹாசன் அவர்கள் கலைகளை குறிக்கக்கூடிய ஐந்தாம் பாவகாதிபதியான சனி பகவான் லக்கணத்திலேயே உச்சமாக இருப்பதால் அவர் தா அவர் சார்ந்த கலைத்துறையிலே உச்சமாக திகழ்ந்தார். இளமை கிரகம், காதல் கிரகம், நகைச்சுவை கிரகம், அறிவு கிரகமான புதன் லக்கணத்திலே இருப்ப இருப்பதால் அவர் இளமையாகவும் அழகாகவும் அறிவாகவும் காதல் மன்னனாகவும் இருக்கிறார். அதோடு லக்னாதிபதியான சுக்கிரனின் காரகங்களான காதல், காமம், அழகு, ஆடம்பரம், அனுபவித்தல் என்று அனைத்தும் இவரிடம் இருந்தது என்பதையும் நமது லக்கணத்தின் மூலம் நாம் அறிகிறோம். அந்த லக்னாதிபதி இரண்டாம் இடத்திலிருந்து தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்திலே இருப்பதால் தனமும் வா இவரது வாக்கு காதல் ரசம் சொட்ட சொட்ட இவரது பேச்சு இருந்தது. பேச்சால் பிழைக்கக்கூடிய வாய்ப்பும் இருந்தது. கலைகளின் மூலமான வருமானமும் இருந்தது. அந்த கலையில் இவர் உச்சம் தொட்ட நிலையிலும் இருந்தார். ஒருவர் கலைத்துறையிலே உயரம் தொட வேண்டும் என்று சொன்னால் பஞ்சமஸ்தானாதிபதியும் பத்தாம் அதிபதி அல்லது லக்னாதிபதியோடு தொடர்பு கொள்ள வேண்டும். இங்கே பஞ்சமஸ்தானாதிபதி உச்சமாக லக்கணத்தில் இருக்கிறார். எனவே கலைத்துறையில் இவர் உச்ச நடிகராக இருக்கிறார். கலைத்துறையில் பன்முகத்தன்மை கொண்ட கலைஞராக, உச்சமான நடிகராக இன்றளவும் இருக்கிறார். உலக நாய் உலக நாயகனாகவும் இருக்கிறார். இவ்வளவு திறமைகள் கொண்ட மகா கலைஞரானவருக்கு பாக்கியங்கள் நிறைந்த இந்த ஜாதகம் அரசியலில் மட்டும் எப்படி பெரிய அளவிற்கான வெற்றியை பெறவில்லை என்று சொன்னால் நமது அரச யோக விதிகள் இங்கே எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். நமது அரச யோக விதிகளிலே முதல் விதி, ராஜ கிரகங்கள் நல்ல நிலையிலே ஒளித்துவமாக சுபத்துவமாக இருக்க வேண்டும். இங்கே ராஜகிரக முதன்மை ராஜகிரகமான சூரியன் நீசமாக இருக்கிறது. அரசு, அரசாங்கம், அரசியல் தலைமைத்துவத்தை குறிக்கக்கூடிய சிம்மாதிபதியான சூரியன் நீசமானதால் இவர் அரசு, அரசாங்கம், தலைமைத்துவங்களில் என்றைக்குமே வளர முடியாது என்பதை சூரியன் நீசத்தின் மூலம் சொல்லிவிட்டது.
அதற்கடுத்த ராஜ கிரகங்களான குரு உச்சமாகவே இருக்கிறார். அதே நேரத்திலே அதற்கடுத்த ராஜகிரகமான செவ்வாயும் இங்கே உச்சமாக இருக்கிறார். ஒருவருக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர் நல்ல நிலையில் இருந்தாலும், தளபதி நல்ல நிலையில் இருந்தாலும் அந்த அரசன் அதற்கு தகுதியானவராக இருக்க வேண்டும். அந்த வகையிலே அந்த அரசனான சூரியன் இங்கே நேசமாக இருக்கிறார். அரசயோக விதிகளிலே முதல் விதியே இங்கே அடிபட்டு விட்டது. அடுத்த நமது இரண்டாவது விதி, ஒளி கிரகங்கள் பங்கப்படாமல் இருக்க வேண்டும். ஒளி கிரகங்களான குரு நன் உச்சமாகவே இருக்கிறார். அடுத்த ஒளி கிரகமான சுக்கிரன் நல்ல நிலையில்தான் இருக்கிறார். அடுத்த ஒளி கிரகமான சந்திரனும் குரு வீட்டில் நல்ல நிலையில்தான் இருக்கிறார். ஆனால் ஒளி கிரகமான சூரியன் இங்கே நீசமாகிவிட்டார். இரண்டாவது விதியும் இங்கே பங்கப்பட்டிருக்கிறது. நமது மூன்றாவது விதியான லக்னம் ராசி ஒளித்தன்மையாக வலுவாக சுபத்தன்மையாக இருக்க வேண்டும். இங்கே லக்கணத்தில் சனி உச்சமாக இருந்தாலும் அதே லக்கணத்தில் சூரியன் நீசமாகவும் இருக்கிறார், சமபலத்தில் இருக்கிறது. ஒளி கிரகங்களான குரு அல்லது சுக்கிரனின் பார்வை பெற்று லக்கணம் ஒளித்துவமாக இல்லை. ராசி இங்கே வளர்பிறை சந்திரனால் நல்ல நிலையில் இருக்கிறது. ராசியாதி ராசிநாதன் குருவும் உச்சமாகவே இருக்கிறார். ஆனால் ராசி நன்றாக இருக்கிறது, லக்கணம் ஒளித்தன்மை சற்று குறைவாக இருக்கிறது. நமது மூன்றாவது விதியும் இங்கே பங்கப்பட்டு இருக்கிறது. அதற்கு அடுத்த நமது விதி சிம்மம் மேஷம். ஒருவர் அரசு, அரசாங்கம், அரசியலிலே உயர் பதவிகளை பெற வேண்டும், அதிகாரம் செலுத்த வேண்டும் என்று சொன்னால் நாம் சொல்லுகின்ற மேஷம் சிம்மம் சுபத்துவமாக ஒளித்துவமாக வலுவாக இருக்க வேண்டும். இங்கே மேஷம் மேஷாதிபதி செவ்வாயினுடைய பார்வையால் நன்றாகவே இருக்கிறது. அதே நேரத்திலே சிம்மம் ஒளி கிரகங்களான குருவோ சுக்கிரனோ சந்திரனோ பார்வைப்படாமல் சிம்மம் ஒளித்துவம் இல்லாமல் இருக்கிறது. நமது நான்காவது விதியும் இங்கே பங்கப்பட்டு இருக்கிறது. நமது ஐந்தாவது விதியான சனி நல்ல நிலையில் இருக்க வேண்டும். ஒருவருக்கு நல்ல வேலையாட்கள், நல்ல தொண்டர்கள், நாம் சொல்ல சொல்லக்கூடியதை தட்டாத நபர்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னால், பொதுமக்களினுடைய செல்வாக்கும் வர வேண்டும் என்று சொன்னால் சனி நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இங்கே சனி நல்ல நிலையில் இருக்கிறார், உச்சமாக இருக்கிறார். அதே நேரத்திலே சனி சுபத்துவமாக இல்லை, குருவோ சுக்கிரனோ பார்வையில் இல்லை. அடுத்த நமது விதி ரகசிய ஸ்தானங்கள், வெற்றி ஸ்தானங்கள், அதிர்ஷ்ட ஸ்தானங்கள் என்று நாம் சொல்லக்கூடிய ஆறு எட்டு பனிரெண்டாம் இடங்கள் தொடர்பில் இருக்க வேண்டும். இங்கே ஆறு எட்டு பனிரெண்டு தொடர்பு இருக்கிறதா என்று சொன்னால், ஆறுக்குடைய குரு எட்டுக்குடைய சுக்கிரனை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். பனிரெண்டுக்குடைய புதன் அதே சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். ஆறு எட்டு பனிரெண்டு இது மட்டுமே தொடர்பில் இருக்கிறது. அடுத்த நமது முக்கியமான விதி சூரியன் சந்திரன் தங்களுக்குள் கேந்திர கோணம் அல்லது அல்லது ஒன்பது பத்து பதினொன்றாம் இடத்தோடு தொடர்பில் இருக்க வேண்டும். இங்கே சூரியன் சந்திரன் சஷ்ட அஷ்டாஷ்டகத்தில் இருக்கிறார்கள். ஆறு எட்டில் இருவருமே ஒருவருக்கொருவர் மறைந்திருக்கிறார்கள். இந்த விதியும் இங்கே பங்கப்பட்டு இருக்கிறது. ஒருவர் அரசியலிலே உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும், அரச யோகம் பெற வேண்டும் என்று சொன்னால், ராஜாவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் சொல்லக்கூடிய முக்கியமான விதி லக்ன புள்ளி ராஜ கிரகங்கள் புஷ்கர நவாம்ச யோகத்தில் இடம்பெற வேண்டும். இங்கே லக்ன புள்ளியோ சந்திரனோ சூரியனோ குருவோ செவ்வாயோ சுக்கிரனோ யாருமே யாருமே புஷ்கர நவாம்ச யோகத்தில் இடம்பெறவில்லை. சனி மட்டுமே சுவாதி நான்காம் பாதத்திலே புஷ்கர நவாம்ச யோகத்திலே இருக்கிறார். மற்ற லக்னமோ சந்திரனோ ராஜ கிரகங்களோ புஷ்கர நவாம்ச யோகத்தில் இல்லாததால் இவர் ராஜ பதவியை அடைய முடியாது என்பது தெள்ளத் தெளிவாக நமது அரச யோக விதிகளின் மூலமாக தெரிகிறது. கலைத்துறையில் உச்சம் தொட்ட, மக்கள் மனம் கவர்ந்த, ரசிகர் பலம் கொண்ட சகலகலா வல்லவரான கலைஞானி கமலஹாசன் அவர்களுடைய இந்த ஜாதகத்திலே நாம் சொல்லக்கூடிய அரச யோக விதிகள் அவரது ஜாதகத்திலே பொருந்தி வரவில்லை. மற்ற வகையிலே கலைத்துறையில் உச்சமாக இருப்பதற்கான ஒரு ஜாதகம் அவரது ஜாதகம் யோக ஜாதகம்தான். ஆனால் அரசியல் துறைக்கு யோகமான ஜாதகம் அல்ல. நன்றி உறவுகளே. மீண்டும் மற்றும் ஒரு அரச யோக ஜாதகத்தை நாம் ஆய்வு செய்வோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி உறவுகளே. அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.